தேவருக்கும் பெரியாருக்கும் எவ்வளவு பெரிய கருத்து வேறுபாடு இருந்துச்சு தெரியுமா? என்ன இருந்துச்சு? இவர் ஆன்மீகவாதி, இவர் நாத்திகவாதி. ரெண்டு பேருக்கும் ஆன்மீகத்தை தவிர அரசியல் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்ல. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னாங்கன்னா பெரியார் கைப்பட எழுதின எழுத்தாதாரமோ இல்ல சொல்லாதாரமோ வீடியோ ஆடியோ ஆதாரமோ காட்ட சொல்லுங்க.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா எந்தவோ மயக்கம்.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
ஈவேரா திருப்பி கேள்வி எழுப்புறாரு. என்ன கேள்வி எழுப்புறாரு? ஒன்றே குலம் ஒருவனை தெய்வம் தானே, நீங்க என்ன இத்தனை கடவுளெல்லாம் வச்சு வணங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு முத்துராமலிங்க தேவரோட பதிலடி என்ன தெரியுமா? ஆதாரத்தோட சொல்றப்பா, உன்ன மாதிரி நானே டைப் பண்ணி வச்சுக்கிட்டு பெண்களுக்கு இப்படின்னு சொல்லிட்டு இக்கு பதிலா இங்கு போட்டு மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன். 1957 பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி காஞ்சிபுரத்தில் முத்துராமலிங்க தேவர் உரையாற்றுகிறார். இதுல என்ன சொல்ல வராங்க நானே சொல்லிடுறேன், இது ரொம்ப பெருசா இருக்கு. ஆனா நல்ல தேதியை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, வேணும்னா கூகுளே நீங்களே சர்ச் பண்ணி பாத்துங்கப்பா. 1957 பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி காஞ்சிபுரத்துல முத்துராமலிங்க தேவர் உரையாற்றுகிறார். அதுல அப்படி என்ன சொல்ல வராரு அப்படின்னா, இது வந்து யாரோட வேதம் அப்படின்னாக்கா திருமூலரோட வேத வாக்கு. அதுல என்ன சொல்ல வருவாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஆண் இருக்கிறான்னு வச்சுங்களேன், அவன் வந்து இளைஞனா இருக்கும்போது ஒருத்தர் இருப்பான், இப்போ அதுக்கப்புறம் அப்பனா மாறுவான், அதுக்கப்புறம் தாத்தாவா மாறுவான், அதுக்கப்புறம் மனைவியோட இருப்பான், குழந்தையோட இருப்பான். ஆனா இப்படி இருக்கும்போது வெளியில இருந்து ஒருத்தர் வருவார். வரும்போது நீ இந்த ஒரு ஒரு அந்த கால நிலையில இல்ல புகைப்படம் அப்பனா இருக்கும்போது, இளைஞனா இருக்கும்போது, குழந்தையோட இருக்கும்போது, தாத்தாவா இருக்கும்போது அந்தந்த புகைப்படங்களை வச்சிருப்பாங்க. அந்த புகைப்படங்களை வச்சிருக்கும் போது இதுவும் எங்க அப்பா, இந்த கல்யாணத்துல இருக்கிறவர் எங்க அப்பா, அந்த குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருக்கிறவர் எங்க அப்பா அப்படின்னு சொல்லி அந்தந்த காலகட்டத்துல மாறின புகைப்படத்தை எடுத்து காமிக்கும் போது உனக்கு இத்தனை அப்பாவா அப்படின்னு சொல்லி நெருமூடத்தனமா கேள்வி கேட்டிருப்பாங்க. ஆனா இது எல்லாம் நீங்க எல்லாமே ஒரே அப்பா தான், ஆனா காலநிலையில மாற்றம் அடைஞ்சு இருக்கு, ஆனா எல்லாம் ஒரே அப்பா தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அப்போ இப்படி இருந்த நீ இப்போ இப்படி ஆயிட்ட, ரொம்ப மாசு காட்டினவன் இப்போ ஃபியூஸ் போயிட்ட.